இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா பிரபல ஹாலிவுட் ஆக்டரோட மறைவு. இரண்டாவது நியூஸ் என்ன அப்படின்னா நம்ம ஊர் மன்சூர் அலிகான் அவர்கள் சமீபத்தில் லூஸ் டாக் ஒன்று விட்டு அது ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு இரண்டு விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேம்ஸ் ஏர்ல் ஜோன்ஸ் இவரை தெரியாத ஆட்களே இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். உலக சினிமா ரசிகர்கள் எல்லாத்துக்குமே இவரை ரொம்பவே நல்லா தெரியும். வசூல் ரீதியாகவும் சரி, விமர்சன ரீதியாகவும் சரி, உலகம் முழுக்க மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்த படம் தான் ஸ்டார் வார்ஸ். இந்த ஒரு படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. அண்ட் அந்த ஒரு படத்தில் ரொம்ப முக்கியமான கேரக்டர் தான் டர்த் தேவர். அந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு குரல் கொடுத்திருந்தவர் இவர் தான். இவரோட குரல் அப்படிங்கிறது அந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்பவே ஆக்டாக இருந்துச்சு. அண்ட் அதனாலேயே அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலியமா இவருக்கும் உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு ஃபேன்ஸ் கிடைச்சிருந்தாங்க. அதே போல இன்னொரு படமும் உலகம் முழுக்க மிகப்பெரிய ஹிட், அதுதான் லயன் கிங். அந்த ஒரு படத்தில் முஃபாசாவை யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்காரு. அண்ட் முஃபாசா அவர்களுக்கும் இவர் தான் வந்து குரல் கொடுத்திருந்தாரு. அந்த அளவுக்கு இவரோட பேஸ் வாய்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கணக்கச்சிதமாக பொருந்தும். இது மட்டும் இல்லாமல் ஹாலிவுட்ல ஏகப்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. 1960ல் ஆரம்பித்த இவரோட சினிமா பயணம் அப்படிங்கிறது 2024 வரைக்குமே ஏகப்பட்ட படங்களை நடிச்சு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய பெயர் வாங்கியிருந்தாரு. இந்த ஒரு நிலையில செப்டம்பர் 8ஆம் தேதி, அதாவது நேற்று அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு நியூஸை அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ஏராளமான ரசிகர்கள் அவருக்கு கண்டோலன்ஸ் மெசேஜ் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உலக சினிமா வல்லுநர்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அவரோட உடல் இன்னைக்கு ஈவினிங் நல்லடக்கம் செய்யப்பட போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இது ஒரு புறம் இருக்க, தமிழ் சினிமால வில்லனா அறிமுகமாகி ஏராளமான படங்களை நடிச்சு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவர் தான் மன்சூர் அலிகான். இவர் படங்கள்ல எந்த அளவுக்கு கொடூரமான வில்லனா இருப்பாரோ அதை விட அப்படியே ஆப்போசிட்டா நேரில் ரொம்ப ஜாலியா இருப்பாரு. அண்ட் இவர் மிகப்பெரிய சர்ச்சைகள்லாம் மாட்டிக்குவார். அதுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வாயை கட்ட மாட்டாரு. அவர் வாயில வரதை பேசிடுவாரு. அப்படி சமீபத்தில் அவர் ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு ப்ரெஸ் மீட்ல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா சினிமாவை கெடுக்கிறதுக்காக அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் சமீபத்தில் தான் Thalapathy Vijay அவர்கள் அரசியல் கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருந்தாரு. இவர் டைரக்டா அவரை தான் அட்டாக் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் எல்லாருமே இவரை போட்டு அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தளபதி ஏன் இப்படி சொல்றீங்க, அவர் கூட தானே சமீபத்தில் நடிச்சிங்க, நடிக்கும் போது பாராட்டுறீங்க, அப்புறம் பின்னாடி முதுகுல குத்துறீங்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்பவே வைரலாக போகவே இவர் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு சோசியல் மீடியாவில் அதுக்கு ரிப்ளை கொடுத்திருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் இந்த நடிகர் இந்த கட்சி அப்படின்னு பொதுவாக நான் சொல்லவே இல்லை, மலையாள சினிமாவை பற்றி தான் நான் சொன்னேன். அங்கே மம்முட்டி இருக்காரு, மோகன்லால் இருக்காரு. மோகன்லால் சாருக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கூட தகுதி இருக்குது. ஆனால் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு சில ஹேமா கமிட்டி அப்படிங்கிற விஷயத்தின் மூலயமா அவரோட பேர் டேமேஜ் ஆகியிருக்கு. கட்சி மாதிரி ஆரம்பித்து சினிமா விஷயத்தை கெடுத்துட்டாங்க அப்படிங்கிறத நான் சொன்னேன், நீங்கள் அந்த விஷயத்தை நல்லா பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஓவராலாக பார்க்கும்போது இது மழுப்புற மாதிரி தான் இருக்குது. பட் இன்டென்ஷனலாக அவர் சொன்ன மாதிரி தெரியலை. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.